Mr. Thozha our channel. 22, 23, 2 24, Nirmal 368. A board 4 3, B board 8 4 7, C board 2 6 8. Single board ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். 1500 set. All board 4 3 8 1000 set. AB BC AC 47 74 27 72 42 24 1 2 3 3 ஜோடி கொடுத்துருக்கேன். ABBC AC. 4 digit D board 2 8 3 2 8 2 3 ஸ்ட்ராங்காக இருக்குது. 33 82 33 86 33 72 33 76. Diamonds member உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் இந்த 4 நம்பர் ரெண்டுமே ப்ளே பண்ணுங்கள். இதில் வின்னிங் வந்தால் அதில் மிஸ் ஆகிடும், இதில் மிஸ் ஆனால் அதில் வின்னிங் வரும். அதனால தான் டைமண்ட்ஸ் மெம்பர் சொல்கிறது. டைமண்ட்ஸ் மெம்பர் இந்த நம்பர் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்த அந்த நம்பர் ரெண்டுமே ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் வரும், மிஸ் பண்ணாதீங்க. வாய்ப்பு அடிக்கடி வராது. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு இது ஒரு வாய்ப்பு.
ABC 442 46 48 72 76 78 82 86 88 342 46 48 72 76 78 82 86 88. All the best.